ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான முருங்கைக்காய் தொக்கு தாங்க. நல்லா சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது எப்படி செய்யறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த முருங்கைக்காய் தொக்கு செய்கிறதுக்காக ஒரு பதினஞ்சு முருங்கைக்காய் எழுதும் போல் நறுக்கிட்டு ஒரு குக்கரில் சேர்த்துருக்கேங்க. அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதிலே உப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா பெரட்டி விடுங்க. உப்பு வந்து முருங்கைக்காயில் எல்லா பக்கட்டும் இருக்க மாதிரி சேர்த்துக்கோங்க. தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம அந்த தண்ணி எடுத்து சூப்பு கூட வச்சுக்கலாங்க. இதுலேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டுட்டு ஒரு குக்கரில் ஒரு ரெண்டு விசில் விட்டு நம்ம எடுத்துக்கோங்க. இது வெந்ததுக்கப்புறம் பார்ப்போங்க. நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணணும்னா இதில் இருக்க உள்ளே இருக்க பல்ப்பை மட்டும் எடுத்துட்டு இந்த தோலெல்லாம் தூக்கி போட்டுடலாங்க. தண்ணியை வந்து நம்ம சூப்பாவது ரசமாவது வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கிரேவி தாளிக்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கொஞ்சமாக வெந்தயம், ரெண்டு வரமிளகாய் எடுத்துருக்கேங்க. ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த நம்ம எடுத்து வச்சுருக்க பொருள் எல்லாத்தையும் அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா பொரியட்டுங்க. கடுகெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். அதை அப்படியே சேர்த்துக்குங்க. சேர்த்து இந்த வெங்காயம் கொஞ்சம் கலர் மாதிரி வர அளவுக்கு நல்லா வதக்கிக்குங்க. இந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா மூணு மூணு பல்ல அளவுக்கு பூண்டு பல்ல சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. அதை அப்படியே சேர்த்துக்குங்க. சேர்த்து இந்த வெங்காயத்தோட பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா வதங்கினதுக்கப்புறமா பழுத்த தக்காளியாக ரெண்டு தக்காளி பழத்தை எடுத்து வச்சுருக்கேங்க. அதை அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இந்த வெங்காயம் தக்காளிக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா பின்னாடி சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வதங்கினதுக்கப்புறமா இதிலே மசாலா தூள் சேர்க்கணுங்க. வீட்டிலே அரைச்ச குழம்பு மிளகாய் பொடி ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், மிளகாத்தூள் சேர்த்துட்டு நம்ம இதிலே வந்து மூணு தக்காளி பழத்தை நல்லா அரைச்சிட்டு இதில் சேர்த்துக்கிறேங்க. இதில் தக்காளியோட புளிப்பு தான் இந்த கிரேவிக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சேர்த்துட்டு இந்த ப இந்த தக்காளியோட பச்சை வாசனை, மசாலா தூளோட பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம ஏ சேர்த்த எண்ணெயெல்லாம் கொஞ்சம் லைட்டாக பிரிஞ்சுக்கிட்டு வருங்க. அது வரையும் நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம இதுலேயே வந்து நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க பதினஞ்சு முருங்காவை இது போல் பல்ப்பு மட்டும் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. அதை அப்படியே சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. முருங்கைக்காயில் நிறைய சத்துக்கள் இருக்குங்க. முருங்கைக்காய் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கூட இது போல் நல்லா வேக வச்சு நம்ம இந்த வெங்காயம் தக்காளியோட நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது நல்லா குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிட்ருவாங்க. சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ சத்துக்கள் இருக்குங்க. நல்லா பெச மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா சுருண்டு வெந்து வரட்டுங்க. இதுலேயே வந்து அடுப்பை சிம்மில் பொடிச்சிட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு சுருண்டு வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்துட்டோம்னா சூப்பரான முருங்கைக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இது நல்லா ச சுட சுட சாதத்தில் விட நல்லா இட்லி தோசையோடு வச்சு சாப்பிடவும் ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் சின்ன சின்ன ரெசிபிஸ்லாம் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோங்க. போய் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு நல்ல வீடியோட உங்களை சந்திக்கிறேன். Bye friends.